இந்திய ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தயான் சந்த். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து தினமலர் வாசகருக்கு வணக்கம். தயான் சந்த் சாதனைக்கு அங்கீகாரமாக பாரத ரத்னா விருது வழங்க வேண்டுமென மீண்டும் கோரிக்கை எழுந்துள்ளது. இந்திய ஹாக்கி ஜாம்பவான் மேஜர் தயான் சந்த். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐந்து ஆக. இருபத்தொன்பது இல் உபி யில் பிறந்தார். சிறந்த முன்கள வீரரான இவர், தனது மந்திர ஆட்டத்தால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தெட்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்திரண்டு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தாறு இல் இந்திய அணி தொடர்ந்து ஒலிம்பிக்கில் தங்கம் வெல்ல கைகொடுத்தார். ஹாக்கி வரலாற்றில் அதிக கோல் ஐநூற்று எழுபது, நூற்று எண்பத்தைந்து போட்டியில் அடித்து சாதனை படைத்தார். ஹாக்கி மந்திரவாதி என போற்றப்பட்ட இவர், எழுபத்து நான்காவது வயதில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தொன்பது டிச புள்ளி மூன்று காலமானார். இவரது பெயரில் இந்திய விளையாட்டின் உயர்ந்த தயான்சந்த் கேல் ரத்னா விருது வழங்கப்படுகிறது. பிறந்த நாளான ஆக. இருபத்தொன்பது தேசிய விளையாட்டு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தாறு இல் பத்ம பூஷன் விருது வழங்கப்பட்டது. நாட்டின் உயர்ந்த பாரத ரத்னா விருது, மறைவுக்கு பின் வழங்கப்படாதது பெரும் குறையாக உள்ளது. சச்சினுக்கு கவுரவம் முன்பு பாரத ரத்னா விருதுக்கு விளையாட்டு நட்சத்திரங்கள் பரிசீலிக்கப்படவில்லை. கலை, இலக்கியம், அறிவியல், பொது வாழ்வில் செய்த சேவைக்காக வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினொன்று இல் அனைத்து துறையை சார்ந்தவர்களும் தகுதியானவர்கள் என திருத்தம் செய்யப்பட்டது. இதன்படி கிரிக்கெட் அரங்கில் நிகழ்த்திய சாதனைக்காக சச்சினுக்கு இரண்டாயிரத்து பதினான்கு இல் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. திலீப் டிர்கே முயற்சி இதையடுத்து தயான் சந்த் பெயரையும் பரிந்துரை செய்ய வேண்டுமென, தற்போதைய ஹாக்கி இந்தியா அமைப்பின் தலைவரும் முன்னாள் வீரருமான திலீப் திர்கே பல கட்ட முயற்சிகள் மேற்கொண்டார். இரண்டாயிரத்து பதினாறு இல் பிஜு ஜனதா தள எம். பி., யாக இருந்த இவர், ராஜ்ய சபாவில் கோரிக்கை விடுத்தார். நூறு எம். பி.,க்களிடம் கையெழுத்து பெற்று மனு அளித்தார். தில்லியின் ஜந்தர் மந்தர் பகுதியில் அஜித்பால் சிங், ஜாபர் இக்பால், அஜய் பன்சால் உள்ளிட்ட முன்னாள் வீரர்களுடன் போராட்டம் நடத்தினார். மணல் சிற்ப கலைஞர் சுதர்சன் பட்நாயக் கூட தயான்சந்த் உருவத்தை மணலில் வடிவமைத்து வலியுறுத்தினார். இதற்கு எல்லாம் எவ்வித பலனும் கிடைக்கவில்லை. கடந்த பத்து ஆண்டுகளில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய், நரசிம்மராவ், முன்னாள் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜி, முன்னாள் துணை பிரதமர் அத்வானி உட்பட பலருக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. தயான் சந்த் மட்டும் புறக்கணிக்கப்படுகிறார். அரசுக்கு கோரிக்கை திலீப் திர்கே கூறுகையில், ஒலிம்பிக் அரங்கில் இந்தியாவுக்கு முதல் தங்கம் ஹாக்கியில் தான் கிடைத்தது. இதற்கு தயான் சந்த் முக்கிய காரணம். இந்திய விளையாட்டுக்கு இவர் செய்த சேவைக்கு அங்கீகாரமாக பாரத ரத்னா விருது வழங்க வேண்டுமென அனைத்து ஹாக்கி நட்சத்திரங்கள் சார்பில் அரசை கேட்டுக் கொள்கிறேன், என்றார்.